என் பேரு பிரகாஷ். நான் வடக்கரியநாயகபுரத்துல அரசு மேல்நிலை பள்ளியில 8ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன். நான் வெள்ளிக்கிழமை வந்து லாங்குவேஜ் லேப்ன்ற ஒரு லேபுக்கு கூட்டு போயிருந்தாங்க. அங்க என் பக்கத்துல உட்காந்துருந்த ஒரு பையன் வந்து ஒரு பேக்ல இருந்து பைசா எடுத்தான். அதை பார்த்துட்டு நான் வையில்ல ஹெச்எம்கிட்ட சொல்லிடுவேன்னு சொன்னதுக்கு அவன் வச்சுட்டு கிளாஸ் அட்டன் பண்ணாம வெளியே போயிட்டான். சாட்டர்டே சண்டே 2 நாள் லீவுக்கு அப்புறம் திங்கக்கிழமை நான் ஸ்கூலுக்கு வந்து அசம்பிளில வச்சு இதே மாதிரி ஒரு பொருள் மிஸ்ஸிங், அதை பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு நாங்களும் சரி எடுத்து கொடுக்குறோம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நான் செவ்வாய் புதன் வந்து சிஎம் டிராஃபி விளையாடுறதுக்காக வேவுசி கிரவுண்டுக்கு திருநெல்வேலி வந்திருந்தேன். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை ஹெச்எம் இதே மாதிரி என்னைய கூப்பிட்டு போதைப் பொருள் விற்கிறியா அப்படின்னு சொல்லி தவறான வார்த்தைகளால என்னை திட்டுறாங்க. அதுக்கு நான் இல்லைன்னு சொன்னதுக்கு என்னை கையை பிடிச்சி முறுக்கி அடிச்சு வெளியே போ அப்படின்னு சொல்லி என்னை ஏசுனாங்க. நான் அதுக்கு வெளியே உட்காந்து அழுதுட்டு இருந்தேன். அப்புறம் எங்க சித்தப்பா பார்த்து இதே மாதிரி ஹெச்எம்கிட்ட பேசி கிளாஸ்ல விட்டுட்டு போனாங்க. வியாழக்கிழமை நைட்டு எங்க அம்மா அப்பாட்ட வந்து நடந்ததை அப்படியே சொன்னேன். வெள்ளிக்கிழமை விசாரிக்கணும்னு சொல்லி வந்ததுக்கு எங்க அம்மா அப்பாவை ஒரு ரூம்ல வச்சு கூட்டிட்டு என்னைய தனியா ஒரு காடு மாதிரி ஒரு இடத்துக்கு கூட்டு போனாங்க சார். அங்க கூட்டு போய் என்ன ஜாதி அப்படின்னு கேட்டாங்க. நான் என்னோட ஜாதி சொன்னேன். என் பக்கத்துல இருந்தவன் இன்னொரு ஜாதி சொன்னான் சார். அதுக்கு அந்த பையனை எஸ்பி சிஐடின்னு ஒரு கார்த்திக் சார்கிட்ட விட்டுட்டு கயல்விழி மேடம் வந்து என்னைய தனியா கூட்டு போயிட்டு அடிச்சாங்க. என்னைய அடிச்சு கீழே தள்ளினாங்க. அது இதை மாதிரி நீ நடந்ததை உண்மைன்னு ஒத்துக்கோ, இல்லைன்னா உங்க அம்மாவையும் அப்பாவையும் தூக்கி உள்ள வச்சிரும் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுனாங்க சார். நான் அதுக்கு நடந்ததை எங்க அம்மா அப்பாட்ட வந்து அப்படியே சொன்னேன். அப்புறம் நான் மயங்கினதுனால எங்க அப்பா அம்மா வந்து அரசு மருத்துவமனையில என்னை அட்மிட் பண்ணியிருந்தாங்க சார். நான் அதுக்கப்புறம் இங்க கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். அதுக்கு கலெக்டர் வந்து நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம், நீங்க பயப்படாம இருங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த நடவடிக்கையும் இல்லைன்னா
எந்த நடவடிக்கையும் இல்லைன்னா நாங்க முதலமைச்சர்கிட்ட தான் சார் போய் கொடுக்கணும்.
நிற்கல.
என்ன
இந்த போட்டு.
இந்த பள்ளிக்கூடத்துலேருந்து கூப்பிட்டு போகிறேன்னா தான்.
ம்.
ம். டயத்தை மாற்றுங்க. இப்போ டைம் மாறிடுச்சுன்னா அது மாறுறத வச்சு எடுத்துருங்க.
இல்லை இல்லை, அதில் டைம் தப்பாக தானே இருக்குது.
இல்லைடா, இந்த போயிட்டு வந்த டைம்.
அது சொல்லிக்கலாம். நமக்கு ஆதாரம் தேவை. அவன் வந்து கூட்டு போனது ஆதாரம் நமக்கு தேவையில்லை.
சரி சரி.
ம்.
ஒரு வீட்டு.
அரியநாயகபுரம் அரசு பள்ளியை சார்ந்த பிரகாஷ் 8th B படிக்கக்கூடிய மாணவன்கிட்ட அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் வந்து சில தவறான ஒரு புகாரை வந்து காவல்துறை துணை ஆய்வாளர் கயல்விழி அவர்கள்ட்ட தெரிவித்து, திருமதி கயல்விழி உதவி ஆய்வாளரும் எஸ்பிசிஐடி கார்த்திக் அவர்களும் அந்த பையனை ஸ்கூல் கேம்பஸ்ல இருந்து வெளியில பைக்கில் கூட்டிட்டு போய் வெளியில கொண்டு போய் வச்சு அந்த பையனை அடித்து விசாரணை நடத்தியிருக்காங்க. அடிச்சுன்னா அவன் கண்ணை வீங்குற அளவுக்கு அடிச்சிருக்காங்க. அரசு மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கான சான்று இருக்கு, டிஸ்சார்ஜ் சம்மரி கையில இருக்கு எங்ககிட்ட. அதே போல எஸ்பி சார் கூப்பிட்டு கேட்குறப்ப நாங்கள் வெளியிலேயே கூட்டிட்டு போகலன்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க, உதவி ஆய்வாளர். ஆனா அவங்க வெளியில கூட்டிட்டு போய் பைக்கில் ஒன்னா அந்த பையனை கூட்டிட்டு போனதுக்கான வீடியோ எவிடன்ஸ், போட்டோ எவிடன்ஸ் எங்ககிட்ட இருக்கு. பைக்கில் கூட்டிட்டு போவோம் அந்த எஸ்பிசிஐடி கார்த்திக்கும் இந்த தம்பி கயல்விழி மேடமும் ரெண்டு பையங்களை கூட்டு போறாங்க. ஒன்னு இந்த பையன், இன்னொரு இந்த பையன் கூட படிக்கக்கூடிய ரெண்டு பையனையும் கூட்டு போய் விசாரிக்காங்க. விசாரிக்கிற இடத்துல என்ன சமுதாயங்கிற கேட்கறாங்க. அந்த பையன் ஒரு இதை சொல்றாங்க. அதே போல தம்பிட்டையும் ஒரு இதை சொன்னோன்னா அந்த பையனை ஒன்றும் செய்யல, இந்த பையனை மட்டும் செவிட்டுல அடிச்சு ஓங்கி அடிச்சு செவிடு வீங்குற அளவுக்கு, இந்த போட்டோ காப்பி இருக்கா, இந்த செவிடு வீங்குற அளவுக்கு அடிச்சிருக்காங்க.
இருக்கு இருக்கு.
அதுக்கு நாங்க அரசு மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த மாதிரி வச்சு ட்ரீட்மெண்ட் 8 நாளா நீங்க பாத்தீங்கன்னா கண்ணமே அப்படியே வீங்கி செவந்து போச்சு அடிச்சதுல.
போட்டோ அப்படியா?
போட்டோ இதுல இருக்கு. இப்போ நாங்க நடவடிக்கை எடுக்க சொல்லி கொடுத்து கிட்டத்தட்ட என்னையோட 8-9 நாள் ஆயிட்டு இது வரைக்கும் எந்த துறை ரீதியா எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
ஏற்கனவே காவல் கண்காணிப்பாளர் வந்து அங்கே வந்து பேசியிருக்காங்க, பேசி நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க. அது
சொல்லியிருக்காங்க நாங்க நடவடிக்கை எடுக்கோம் நாங்க, பட் எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
எத்தனை நாட்கள் ஆச்சு?
என்னையோட கிட்டத்தட்ட 11 நாள் ஆயிட்டு அங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து 11 நாள் ஆயிட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. எடுக்கணும்னு சொல்லி கலெக்டர் சார்கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கு அனுப்பியிருக்கோம். மாண்புமிகு முதலமைச்சர் நல்லாட்சி நடக்கக்கூடிய இந்த ஆட்சியில வந்து இப்படி தவறுதலா இப்படி சில அதிகாரிகளுடைய நடவடிக்கையினால முதல்வர் மேல களங்கம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நடவடிக்கை எடுக்கணும்னு அவங்களுக்கு நாங்க தெரியப்படுத்தியிருக்கோம். அதே போல மாண்புமிகு மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு சிறந்த கல்வித்துறை அமைச்சர், கல்வி அமைச்சர், அவருடைய இலாக்கால அதுவும் அவருடைய ஸ்கூல் அரசு பள்ளி அவர் வந்து ரொம்ப கௌரவமா பேசிட்டு இருக்காங்க. அரசு பள்ளியில படிக்கிறதே கௌரவம்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. தம்பி அன்னைக்கு அந்த அம்மா அடிக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்ன முதல்வர் டிராபில போய் வவுசி கிரவுண்ட்ல விளையாட்டு போட்டியில கலந்துகிட்டு வந்திருக்கான். அப்படி வரக்கூடிய அப்படி விளையாட்டுல ஊக்கமா இருக்கக்கூடிய அந்த தம்பியை மாண்புமிகு மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கண்டிப்பா தலைமை ஆசிரியர் உமா மகேஸ்வரி மீது கண்டிப்பா நடவடிக்கை எடுத்து துறை ரீதியா அந்த அம்மாவை சஸ்பெண்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். அதே போல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துறை ரீதியா காவல்துறை உயர் அதிகாரிகள் நல்லவங்களாம் நிறைய இருக்காங்க, நிறைய ரவுடிசத்தை ஒழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்ல காவல்துறை அதிகாரிகள் சிறப்பாக பணியாற்றி இருக்கக்கூடிய இந்த ஆட்சியில இப்படி கல்விழி இப்போ உதவி ஆய்வாளர் இந்த போன்ற இந்த அம்மா மாதிரி ஆட்களால துறைக்கு ரொம்ப கெட்ட பேரு. நிறைய பொதுமக்கள்கிட்டே அந்த அம்மா மேல நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கு. யாருனாலும் ரொம்ப ரஃப் அண்ட் டஃபா ரொம்ப வல்கரான வேர்ட்ஸை பயன்படுத்தி அந்த அம்மா பேசுறதா நிறைய புகார்கள் இருக்கு. எஸ்பி சாருக்கும் தெரியும். ஸோ அந்த அம்மா மேலையும் எஸ்பிசிஐடி கார்த்திக் அவர்கள் மேலையும் நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். துறை ரீதியாக எடுப்போம்னு கலெக்டர் சார் உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க.
இது எந்த நடவடிக்கை இல்லைன்னா அடுத்த கட்டமா நாங்க மாண்புமிகு முதலமைச்சரை நேர்ல சந்திச்சு, மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரையும் சந்திச்சு நாங்க புகார் மனு கொடுக்கணும். அதே போல விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரையும் பார்த்து அவர், ஏன்னா விளையாட்டுல அவர் அன்னைக்கு சிஎம் டிராஃபி விளையாண்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த அம்மா உமாமகேஸ்வரி கூப்பிட்டு வந்து மிரட்டி இருக்காங்க அந்த தம்பியை. ஸோ அதனால 3 அமைச்சர்களையும் நாங்க சந்திச்சு கண்டிப்பா மனு கொடுப்போம்னு கேட்டுக்கிறேன்.